ஆன்மீகம் ஆன்மீகம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேசுகிறான். ரெண்டு பட்டையை போட்டுக்கிறான். யாருப்பா? நான் ஆன்மீகவாதிங்க. பட்டை போட்டால் ஆன்மீகமா? கொட்டை கட்டிக்கினா ஆன்மீகமா? காவி கட்டிக்கினா ஆன்மீகமா? இதுக்கும் நீ போட்ட வேஷத்துக்கும் கடவுளுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. உன் மனசுக்கும் கடவுளுக்கு தான் சம்பந்தம். அதை சுத்தம் பண்ணல. மேலே போடுற வேஷத்தால் மண்ணுக்கு போகிற விஷயம் அது. அதனால தான் இந்து மதத்தில் ரொம்ப அற்புதமான விஷயங்களை செய்து வச்சான், சொல்லியும் வச்சான். ஒருத்தன் என்ன பண்ணா, ரெண்டு நாமம் போட்டான், நடுவில் ஒரு சகப்பை போட்டான். என்னடா நல்லா அழகாகிற முகத்தை அசிங்கமாக்கின அப்படின்னு சொல்லுவான். ஆனால் உண்மையை செய்து காட்டிக்கினுக்கிறான் உலகத்துக்கு அவன் அர்த்தம். இடைகளை பிங்களை சுழுமுனை அக்னி நாடி மூணு நாடி ஓடிங்குதுடா, இது மூணு முடிஞ்சதுன்னா உங்க கதை முடிஞ்சதுடா அப்படின்னு உலகத்தை காட்டுறதுக்காக அந்த மூணு நாமத்தை போட்டான். பட்டையை போட்டான். நீ என்னைக்கா இருந்தாலும் மண்ணா போக போகிறோண்டா, இந்த உலகம் மண்ணா போக போகுது அப்படின்னு பட்டையை போட்டு மற்ற மதத்துல எல்லாம்.